ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Shin-chan 3D movie தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Shin-chan 3D movie வந்து நேம் பார்த்தீங்கன்னா Shin-chan battle supernatural power தான் இந்த மூவியோட நேம். இதை நீங்கள் தமிழ் டப்பிங்கில் டிவியில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சோனி ஏல வந்து மதியம் 1 மணிக்கு வந்து போடுறாங்க. ஜூன் 8ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு சோனி ஏல போடுறாங்க. மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்கள், தமிழ் டப்பிங்கோடு இருக்கும். ஸோ ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to today special channel. First எடுத்தோடனே ஒரு சயின்டிஸ்ட் அவங்களோட லேப்லாம் காமிக்கிறாங்க. அப்போம்போது அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு வந்து சொல்கிறாங்க, இது ஷூட்டிங் ஸ்டார் அப்படின்னு கேட்கும்போது இது அது மாதிரி இல்லை, ஆனால் அதுவாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறதுக்குள்ளே இங்கே வந்து ஷின்சானோட வீடை காமிக்கிறாங்க. அப்போ வந்து ஷின்சான் வீட்டில் வந்து ஷின்சான் ஒரு புது வேஷத்தோட வெளியே வந்து நிற்கிறான். நின்றுட்டு நான் தான் அந்த உலகத்தை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க அம்மா ஒழுங்கு மரியாதையாக இப்போ தரியா தரமாட்டியா அப்படின்னு அவங்க அம்மா கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போம்போது ஷின்சான் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துடுறான். அப்போம்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்க சைக்கிள்ஸ் அதெல்லாம் வாங்கி ஸ்கேட்டிங் போர்டை ஓட்டிக்கிட்டு இருக்க ஸ்கேட்டிங் போர்டை வாங்கிட்டு ஓடிடுறான். அப்போம்போது மிக்சி வந்து மிச்சி யோஷின்னு வச்சிருந்த சைக்கிளை பிடுங்கி ஷின்சானை பிடிச்சு அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவனை கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து செம்ம அடி அடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையா வந்து ரூமை சுத்தம் பண்ணு, என்ன நீ மட்டும் விளாண்டுக்கிட்டே இருக்க, வந்து ரூமை சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போம்போது இங்கிட்டு நம்ம ஹாரியை காமிக்கிறாங்க. அப்போ காவாக்குச்சி சொல்கிறாங்க, நான் ஒரு புது ஷாப் பார்த்து வச்சுருக்கேன், அங்கே வந்து எல்லாருமே எல்லா ட்ரிங்க்ஸுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், குறைஞ்ச விலையில கூட இருக்கும், வாங்க இப்போ நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி ஆசையை தூண்டி விட்டாங்க. இவங்களும் நான் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பையன், நான் வந்து வாழ்க்கையில் தோற்று போயிட்டேன், நீங்களாவது என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆளாக வந்து கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்போது இந்த வயசுலேயே நீ வாழ்க்கையில் தோற்று போயிட்டியா அப்படின்னு சொல்லி அவனை தள்ளி விட்டுருவாங்க. அப்போ நம்ம ஹாரி கையை கொடுப்பாங்க, நீயெல்லாம் எனக்கு ஒன்றும் கை கொடுக்க வேணாம்னு சொல்லி அவங்க கையை தட்டி விட்டுருவாங்க. இந்த பொண்ணு வந்து அவனோட லவ்வர். இவனுக்கு வந்து இந்த பொண்ணுக்கு வந்து மேரேஜ் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். அப்போ மெசேஜ் வரப்போ இவன் வந்து ரொம்ப கொடூரமாக கத்துவான். கத்திட்டு ஐயோ போச்சே எல்லாம் போச்சே அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். அப்போ இங்கே போலீஸ் வேன் வரும். இங்கே ஒரு திருடை தப்பிச்சு வந்துட்டான், கண்ணாடி போட்டு ஒல்லியாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ட்ரெஸ்ஸு போட்டிருப்பான் அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் இவனை தான் திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்த்துட்டு இவன் தான் அந்த திருடன் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்போ போலீஸும் இப்போ இவன் தான் திருடனா அப்படின்னு டவுட் பண்ணிவிட்டு இவனை வந்து காப்பாற்றுறது, இவனை வந்து பிடிக்கிறதுக்காக ஓடி வருவாங்க. ஓடி வரும்போது ஹாரி காவாக்குச்சி எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு இவன் பாட்டு நேராக ஓடியே போயிடுவான். ஓடி போயிட்டு ஊரில் இடமே இல்லை, எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியாக ஒரு முட்டு சந்தையில் வந்து மாட்டிக்குவான். மாட்டிக்கிட்டு அந்த போலீஸ் எல்லாம் பிடிச்சிருவாங்க. அப்போம்போது நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பி மேலெல்லாம் கால் வச்சு ஏறி போவான். அப்போம்போது அந்த ஷூட்டிங் ஸ்டார் இருக்குல்ல, அது வந்து ஒன்று இவன் மேலே வந்து பட்டுரும், இன்னொன்று வந்து ஷின்சான் மேலே பட்டுரும். அது வந்து ஒரு ப்ளூ, வயலட் ப்ளூ அந்த மாதிரி கலந்து ஒரு கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து க்ரீன் கலர். க்ரீன் கலர் வந்து க்ரீன் கலர் ஸ்டார் வந்து ஒரு குட் பவர். ஒரு வயலட் கலரில் இருக்கப்பது வந்து ஈவில் பவர். அவங்க ஒரு கெட்ட மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. இது வந்து க்ரீன் கலர் பவர் வந்து ஒரு குட் மைண்ட் செட்டில் இருப்பாங்க. வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இது இவங்க வந்து கண்ணை மூடிட்டே பார்க்கலாம், டெலிபோர்ட்டேஷன் ஆகலாம். அது மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் இவன் வந்து எல்லா போலீஸையும் அடிச்சு போட்டு தப்பிச்சு ஓடி வந்துடுவான். அப்போ ஷின்சான் ஒரு சிரிப்பு சிரிப்பான். அதுதான் வந்து இதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த அவன் வந்து திரும்ப அந்த ஈவில் மைண்ட் செட்டில் இருந்தவன் இருக்கான்ல, அவன் வந்து அந்த அவனோட லவருக்கு மேரேஜ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை உடச்சி போட்டு அப்புறம் இந்த சைடு ஷின்சானை காமிப்பாங்க. ஷின்சான் வந்து கசாமா கூட விளாண்டுக்கிட்டு காம்படிஷனில் ஷின்சான் வந்து அந்த பவர்லாம் வச்சு ஜெயிச்சிருவான். ஜெயிச்சதுக்கப்புறம் அங்கே ரெண்டு சயின்டிஸ்ட் அவங்க வந்து நிற்பாங்க இந்த ஷூட்டிங் ஸ்டார் இருக்குல்ல அந்த இதுக்காக. அப்போ அவங்க ஹாரி, மிக்சி எல்லோரும் காமிப்பாங்க. இவன் ஷின்சான் ரொம்ப மாறிட்டான், எல்லாத்துலேயுமே இப்போ வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சாப்பிட வருவாங்க. அப்போம்போது இந்த சயின்டிஸ்ட் ரெண்டு பேருமே வருவாங்க. வந்துட்டு நான் அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அப்போ மிக்சி கேட்பா, நீ யார், மொதல் எதுக்கு இங்கே வர, சாப்பிட்ற நேரத்தில் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி மிக்சி இங்கே கத்திட்டு வெளியே போ வெளியே போன்னு கத்துவாங்க. அப்போ தான் நம்ம இந்த சயின்டிஸ்ட் வந்து சொல்லுவாங்க, நான் வந்துட்டு உங்கள்கிட்ட ஒன்றும் பிரச்சனை பண்ண வரல, நான் இந்த இடத்துலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அவங்களோட கார்டை காமிப்பாங்க. அப்போ நம்ம ஹேரி வந்து நான் இந்த மேனேஜரில் நான் சீஃப் மேனேஜராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க கார்டை அவங்க காமிப்பாங்க. கீழே வந்து ஷின்சான் காசுகாபே டிஃபென்ஸ் போஸ்ட்டில் நான் கைடன்ஸ் ஆஃபீஸராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் அவன் கார்டை காமிப்பான். அப்போ மிக்சிக்கு வந்து கோவம் வந்துடும், நீங்கள் ஆளாளுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவாங்க மிக்சி. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்து ஷூட்டிங் ஸ்டார் வந்திருக்கு, அதில் ஒன்று வந்து இன்னொரு ஆள் மேலே பட்டிருக்கு. நாங்கள் இந்த மாதிரி ஒரு தேடுதல் வேட்டையில் இருந்தோம். அப்போம்போது எங்களுக்கு ஒரு இது கிடச்சிச்சு. அப்போ 2023 ஒரு ஷூட்டிங் ஸ்டார் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை ஆயிடுச்சு. இப்போது அந்த அந்த பேட் பவர் வந்து ஒரு ஆளுக்குள்ளே போயிடுச்சு, இந்த குட் பவர் வந்து ஷின்சானுக்கு வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஷின்சானுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி மிக்சி ஹேரி எல்லாம் நம்பவே மாட்டாங்க. அப்போது தான் வந்து அவன்கிட்ட வந்து கிராவிட்டி ஃபோர்ஸ் இருக்கும். அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் மூலமாக வச்சு அதை வந்து பறக்க வைக்கும்போது தான் ஆமாம் அப்போ ஷின்சானுக்கும் இந்த பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சிருவாங்க அவங்க ஃபேமிலி எல்லாருமே. நம்ப ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடுத்து வந்து இப்போ அவனோட சயின்டிஸ்டோட ரூமுக்கு வந்து வாங்க காலைல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களும் காலைல ஆயிடுச்சுன்னு வருவாங்க. அப்போ இவங்க வந்து இந்த மாதிரி என்னென்ன பவர் கிடைக்கும், இது வந்து கெட்ட பவர், இது வந்து ஈவில் மைண்ட் செட்டில் இருக்கிறதுக்காக இன்னொரு பவர் இருக்குது. இது வந்து குட் பவர், அது இன்னொன்று பேட் பவர் கூட இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குட் பவர் வந்து யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்கெல்லாம் வந்து இவனுக்கு என்னென்ன பவர் இருக்குன்னா டெலிபோர்டேஷன், கண்ணை மூடி என்ன பார்க்கலாம், கண்ணை மூடி ஒரு பொருளை பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போம்போது இந்த சைடு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே காமிப்பாங்க. அப்போம்போது எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுமே வந்து எல்லாத்துக்குமே வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு தான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு ஈவில் மைண்ட் செட்லேயே இருந்துட்டு இருப்பான். அப்போம்போது ஷின்சான் ஒரு சின்ன பையன், அவனுக்கு எப்படி பவர் கண்ட்ரோல் பண்ண தெரியும்னு சொல்லி அவனுக்கு ஒவ்வொரு பவராக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த சைடு அந்த ஈவில் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவன் வந்து அவனோட லவர் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோஷினாக்கா மேடம் வந்து பார்ப்பான். அப்போம்போது வந்து உங்கள் ஸ்கூலில் என்னமோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே அங்கே போவாங்க. போகும்போது தான் தெரியும் அந்த பையன் அந்த ஈவில் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய பையன் உங்களுக்குலாம் எல்லாமே வரைஞ்சி வச்சுருப்பாங்க, வரைஞ்சி போர்டில் ஒட்டி வச்சுருக்கிறது உங்களுக்குலாம் ஒரு இது கூட இல்லை, உங்கள் ஃப்யூச்சர்லாம் ஃபுல்லாக பிளாங்காக தான் இருக்க போகுது, நீங்கள் பிளாங்காக தான் இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு மைண்ட் செட்டே கிடையாதா, இதை நம்ம சாதிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டே கிடையாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவான். கோவப்பட்டதுக்கப்புறம் ஷின்சான் அங்கே வந்து ஷின்சான் வந்து இவனை எதுவுமே பண்ண முடியாது. ஷின்சான் வந்து இந்த டோரெல்லாம் உடச்சி இவனை வந்து போலீஸ் உள்ளே வந்துடுவாங்க. அப்போம்போது இன்னொரு ஒரு சயின்டிஸ்ட் வந்து காமிப்பாங்க. இந்த சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை மாதிரி இவனை இந்த சயின்டிஸ்ட் வந்து ஈவில் பவர் இருக்கக்கூடியவனை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிடுவான். பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு என்னோட லேபுக்கு நீ வா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இந்த மாதிரி நெகட்டிவ் அவங்களோட நெகட்டிவ்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறதா நான் இங்கே வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வா நானும் உனக்கு ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவனை ஒரு இதில் வச்சு இந்த மாதிரி வந்து கட்டி போட்டுருவாங்க. அந்த கட்டி போட்டுட்டு இவனுக்குள்ளே இருக்க பவர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்னொரு ஒரு உருவம் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஷின்சான் கேட்பான், இது யாரோட ஃபோட்டோ அப்படின்றது வந்து கேட்பான். நான் வந்து இது என்னோடய ஃப்ரெண்டு தான், இவனுக்கு வந்து எப்பவுமே வந்து ஈவில் மைண்ட் செட், அதை கெட்டதாக பண்ணணும் அப்படின்னு இவனுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும், ஆனால் எனக்கு அது பிடிக்கல, அதனால தான் நான் அவன்கிட்ட பேசுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவன் கத்தி கத்தி சிரிப்பான். சிரிச்சுட்டு என் ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கிட்டு ஷின்சான் இருக்கிற அந்த சயின்டிஸ்ட்டை காமிப்பாங்க. அவன் வந்து ஒரு குவாண்டம் ரோபோட்குள்ளே அவனை உட்கார வச்சுருவாங்க. இந்த சைடு வந்து இவனை உட்கார வச்சுருவாங்க. இவன் எல்லாத்தையுமே அவனை கொல்ல வர போகிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அந்த குட் சயின்டிஸ்ட்டை வந்து கால் பண்ணி சொல்லுவான். இவனும் வேறு வழியே இல்லை, இவனை எப்போ பார்த்தாலும் நான் தான் காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போவான். போயிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இப்போ சண்டை நடக்கும். ரெண்டு பேருமே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க ரோபோட் மாதிரி மாறிட்டாங்கல்ல. இவன் வந்து இவனை எப்படியாவது நம்ம அழிச்சிடலாம், ஏன்னா அவன் வந்து சின்ன பையன், ஷின்சான் வந்து சின்ன பையன், அவனுக்கு பவர் கண்ட்ரோல் பண்ண தெரியாதுன்றதுனால இவனும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு அவனை தோக்கடிக்கிறதுக்கு பாறான். அப்போம்போது ஷின்சான் எவ்வளவோ கஷ்டப்பட்டும் இவனால் வந்து எதுவுமே ஷின்சானால் எதுவுமே பண்ண முடியல, இவனை வந்து எதுவுமே பண்ண முடியல. அப்போ ஹீமாவரி வந்து ஷின்சான் கூட சேர்ந்துருவான். எப்படி ஹீமாவரிக்கும் பவர் கிடச்சிச்சு அப்படின்னா, ஷின்சானோட சேர்ந்து ஹீமாவரி விளாண்டுக்கிட்டு இருப்பா. அப்போ விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது இவன் மேலேயும் வந்து அந்த இது பட்டுரும். அது வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலரில் மாறிடும். அவ்வளோதான். அது கூட சேர்ந்து இவனும் ஷின்சான் ஹீமாவரி எல்லாரும் சேர்ந்து இவன் இந்த ரோபோட்டை, அதாவது இவனா இந்த ஈவில் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவனை அழிக்க போகும்போது இவனும் வந்து எவ்வளவோ போராடி பெரிய இது ஒரு இதே நடக்கும். எல்லாரும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படியோ இவனை அழிச்சிருவாங்க. ஷின்சானும் ஹீமாவரி சேர்ந்து எப்படியோ அழிச்சிருவாங்க. இனிமேல் இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இவன் வந்து ஒரு சீக்கு பிடிச்ச கோழி மாதிரி ஒரு உருவத்தில் திரும்ப ஒரு மாற ஆரம்பிச்சிருவான். மாற ஆரம்பிச்சுட்டு அந்த உள்ளேருந்து அவன் வாயிலேருந்து ஒரு காற்று வந்து உள்ளே இழுத்துட்டு போகும் எல்லாத்தையும். அப்போம்போது ஷின்சானை வந்து உள்ளே இழுத்துட்டு போயிடும். அந்த காற்று, அந்த ஏர் வந்து உள்ளே இழுத்துட்டு போயிடும். அப்போ உள்ளே வந்து இருட்டாக இருக்கும். அப்போ தான் வந்து அந்த ஈவில் மைண்ட் செட் இருக்கக்கூடியவனை வந்து காமிப்பாங்க. இவன் பேர் வந்து டொஷிரோ தான் இவனோட பேர். அப்போ வந்து ஷின்சான் வந்துட்டு நீ யார் அப்படின்னு கேட்கும்போது என் பேர் டொஷிரோ, நான் வந்து இங்கே தான் இருக்கேன், எனக்கு வந்து அம்மா அப்பா வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ மட்டும் இங்கே தனியாக இருக்க உனக்கு போர் அடிக்காதான்னு கேட்குறப்ப எனக்கு போர் அடிக்குது பயங்கரமாக, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே சாப்பாடை பார்த்தோன்னே ஷின்சான் இதிலலாம் நான் கொஞ்சம் எடுத்துக்கவா அப்படின்னு கேட்டு சோஃபாவில் உட்காந்து ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி வந்து சாப்பிடுவாங்க. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் அவன் வந்து அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூலை வந்து வரும். ஸ்கூல் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லோரும் விளையாடுறாங்க, நீ மட்டும் ஏன் விளையாடாமல் இருக்க, வா விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை என்னை யாருமே வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, என்னை யாரும் சேர்த்துக்கவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் இருக்கேன் விளாட்லாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஜாலியாக விளையாடுவாங்க. அப்போ இங்கே வந்து 2-3 பசங்க வந்து இவனை வந்து அடிச்சு போகிறதுக்கு வருவாங்க. அப்போ ஷின்சான் குட்டியாக இருந்ததுனால அவனோட பவரை வச்சு இவங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு அவனை கூட்டிகிட்டு வந்து ஓடி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருவான். வளர்ந்ததுக்கப்புறம் நீ என்ன வளர்ந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் அப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போம்போது இதான் நான் சாப்பிட்ற கடைசி சாப்பாடாக இருக்கும் எங்கள் அம்மா அப்பா கூட, ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு அடுத்து டிவோர்ஸ் ஆக போகுது, அதனால நான் மட்டும் அடுத்தா தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் ஆக்சுவலாக ரொம்ப நல்ல பையன்தான். அதாவது டொஷிரோ வந்து ஆக்சுவலாக ரொம்பவே நல்ல பையன்தான். இவனுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்க மாட்டாங்க. அதாவது அவங்க சண்டையை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அந்த மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவனை வந்து அவ்வளோவா கவனிக்கலை. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவ்வளோவா இவனை வந்து பார்க்கல. அதனால இதை பார்த்த உடனே மிக்சி ஹேரி எல்லாத்துக்குமே ரொம்ப அழுகை வந்துடும். வந்ததுக்கப்புறம் இவனை எப்படியோ வெளியே துப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவனும் எப்படியோ அழிஞ்சிருவான். அதுக்கு அந்த வெளியே அந்த ஒரு சீம் ஒரு கோழி மாதிரி இருக்கலாம், அந்த சீக்கு வந்த கோழி மாதிரி அதெல்லாம் வெடிச்சிரும். வெடிச்சதுக்கப்புறம் இவன் வந்து வரும்போது இவன் சைல்டுஹுட் மைண்டில் வந்து மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, ஷின்சான் என் கூட சின்ன பிள்ளையிலேருந்து இருந்திருக்கான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் இவனுக்கு வந்து ஞாபகம் வரும். ஞாபகம் வந்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்டாக இருந்தது ஷின்சான் தான் அப்படின்னு சொல்லி அவன் மைண்ட் செட் வந்து மாறிடும். எப்படி மாறுச்சுன்னா இவனோட சைல்ட்ஹுட்டில் போய் எல்லாம் மாறிடும். அப்போ அந்த பேட் சயின்டிஸ்ட்டை வந்து காமிப்பாங்க, நான் திரும்ப என்னமாவது கண்டுபிடிச்சிட்டு வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்குள்ளே அங்கே ஹெலிகாப்டர் வெடிச்சு அவன் கீழே வந்துடுவான். காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான். அப்போ வந்து இவனையும் இப்போ நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போவாங்க. அதுக்கப்புறம் ஷின்சானும் இவனையும் வந்து காமிப்பாங்க. காமிச்சதுக்கப்புறம் என்னை இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வஞ்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் இது வரைக்கும் அவங்களுக்கு செஞ்ச எல்லாத்துக்கும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து இது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஷின்சான் தான் என்னோடய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டாக இருந்தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. Thank you for your வாட்சிங். இந்த மூவியில் உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்டில் பின் பண்ணுங்கள்.